senthil balaji இந்த அளவுக்கு டார்கெட் பண்ணப்படுவதற்கு காரணம் என்ன?
காரணம் என்ன? சிம்பிள். அமைச்சர் இல்லைன்னா senthil balaji சொன்னா எஸ்பி கேட்க மாட்டாரா? அமைச்சர் இல்லைன்னா senthil balaji சொன்னா ஐஜி கேட்க மாட்டாரா? அமைச்சர் இல்லைன்னா senthil balaji சொன்னா கலெக்டர் கேட்க மாட்டாரா?
அதுக்கு senthil balaji வெளியில இருக்கணும்ல.
ஆஹ் அதுக்காக தான் அவர் ராஜினாமா. ஏன் senthil balaji அமைச்சர் பதவியில இருக்கக்கூடாது? senthil balaji விடுதலை அப்போ அவர் அமைச்சர் பதவியில இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை, ரைட்டுங்களா? டெல்லி முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு உத்தரவு இருந்தது. அவரும் முதலமைச்சராக வரல. அந்த மாதிரி உத்தரவுகள் எதுவுமே செந்தில் பாலாஜிக்கு போடப்படல. அவர் அமைச்சரவை ப அமைச்சர் பதவியில இருக்காரு. சாட்சிகளை கலைக்கிறாரு இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் என்பது டிஃப்ரெண்ட் கொஸ்டின்.
ponmudi அவர்களே அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்குவது அப்படின்றது அவ்வளவு எளிதாக திமுகவினுடைய தலைமை எடுத்த ஒரு முடிவு அப்படின்னு பார்க்க முடியுமா?
ஆக்சுவலாக ponmudi வந்து அவர் ராஜினாமா பண்ணவே விரும்பலை. அப்புறம் ஆராசாவை அனுப்பி தான் வந்து ராஜினாமா வாங்கியிருக்காங்க. பெண்கள் வந்து இலவசமாக பேருந்துகளில் பயணம் செய்யக்கூடிய அந்த நடைமுறையை ஓஸ்தியில போறீங்கன்னு சொல்றதுக்கு நாக்கொழுப்போட உச்சகட்டம் அது. அதே மாதிரி இப்போ வைணவத்தையும் சைவத்தையும் கிண்டல் பண்ணி அந்த காலத்து மேடைகளில் பேசுகிற கதையை இவர் பேசுறாரு. அது பேசுறதுக்கான தேவை வந்து நேரடியாக பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம். இப்போ முதல்வரை அவதூறாக பேசினாலும் எத்தனை பிஜேபிக்காரங்க கைது செய்யப்படுறாங்க, லைனாக கைது செய்யப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க பேசுறதுல எவ்வளவு கவனமா இருக்கணும், உங்க நாக்கு எந்த அளவுக்கு இருக்கணும்.
வணக்கம், இது AranSei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
திமுக அமைச்சரவையில மாற்றம் ஏற்பட்டிருக்கு. senthil balaji, ponmudi பதவி விலகி இருக்காங்க. அவர்களுடைய பொறுப்பு மூன்று அமைச்சர்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. மனோ தங்கராஜ் புதிய அமைச்சரவையில மீண்டும் வந்து இடம்பெற்றிருக்கின்றார். இந்த அமைச்சரவை மாற்றம் குறித்து திமுக ஒரு ஹார்டான டெசிஷன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாமா? ஏன்னா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்ற உத்தரவு, அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ponmudi அவர்களே அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்குவது அப்படின்றது அவ்வளவு எளிதாக திமுகவினுடைய தலைமை எடுத்த ஒரு முடிவு அப்படின்னு பார்க்க முடியுமா?
ஆக்சுவலாக ponmudi வந்து அவர் ராஜினாமா பண்ணவே விரும்பலை. அப்புறம் ஆராசாவை அனுப்பி தான் வந்து ராஜினாமா வாங்கியிருக்காங்க. அழைத்து வரப்பட்டேன் இல்லை இழுத்து வரப்பட்டேன் அப்படின்னு மனோகரா வசனம் போல தான் பொன்முடியோடது நடந்திருக்கு. ponmudi வந்து ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட் கேரக்டர். திராவிட இயக்கத்தில் வந்தவர், திராவிட இயக்கத்தில் ஒரு பேராசிரியராக ஒரு கல்லூரியில் வேலை செஞ்சு மேலே வந்தவர். அவருடைய தவறான பழக்க வழக்கங்கள் வந்து அவரை வந்து தவறாக கொண்டு போகுது.
பல இடங்கள்ல. மேடையில் பேசணுன்னாலே சில சில விஷயங்கள் அவருக்கு இருந்தால் தான் அவரால் மேடையிலேயே பேச முடியும். ஒரு முறை சட்டமன்றத்தில் நாங்கள் எல்லாருமே பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து குங்குமம் பொட்டு வச்சுக்கிட்டு இருந்தான். ஓ, குங்கும பொட்டுலாம் வச்சுட்டு சட்டமன்றத்தில் வரியே அப்படின்னு. நீ வந்து அதெல்லாம் செய்யாமல் நீ சட்டமன்றத்துக்கு வருவியா அப்படின்னு அவன் திருப்பி கேட்டான், ஏடிஎம்காரன். ஸோ அந்த மாதிரி அதாவது எதை பேசுறது, எப்படி பேசுறது, எங்கே பேசுறது, அதுக்கான வரை வரைமுறை இருக்கும். ஒரு காலத்தில் வந்து பார்ப்பனர்களுடைய பூணூலை அறுத்த இயக்கம் வந்து திராவிட இயக்கம். திருச்சியில் முந்நூற்றி அறுபத்தி மூணு பூணூல் அறுக்கப்பட்டதுன்னு இவங்க பூணூலை பார்சல் பண்ணி திராவிட கழகத்துக்கு அனுப்ப பெரியார் வந்து திருச்சியிலுக்கு குறைவாக உள்ளது, இன்னும் சற்று முயற்சி செய்யவும் அப்படின்னு பெரியார் வந்து விடுதலையில் எழுதுவார். இதெல்லாம் ஒரு காலகட்டம். அன்னு அன்னைக்கு வந்து பூணூலை வந்து வெளிப்படையாக போட்டுக்கிட்டு ஜாதி துவேஷத்தையும் ஜாதி வன்மத்தையும் கக்கிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். அப்போ அந்த ஜாதி துவேஷத்தையும் ஜாதி வன்மத்தையும் அழித்தொழிக்கும் விதமாக பூணூலை அறுக்கிறது ஒரு ஒரு புரட்சியாக வந்து திராவிட இயக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு பூணூலை வந்து உள்ளதான் போடுறாங்க, இன்டெக் பண்ணி தான் வச்சிருக்காங்க பூணூலை. இன்னைக்கு சங்கர் ஜிவால்னு ஒரு டிஜிபி இருக்காரு, அவர் பிராமணர். அவர் வந்து தொப்பி போட்டால் கூட குடுமி வைக்கணும். பிராமணர், நார்த் இந்தியன் பிராமின் வந்து குடுமி வைக்கணும். ஒரே ஒரு முடி மட்டும் கொஞ்சம் நீட்டாக விட்டுப்பார். அது வந்து தொப்பிக்கு தெரியாமல் அதை மறைச்சி உள்ளே வச்சுக்கிட்டு இருப்பார். இன்னைக்கு தான் அந்த பூணூலோட மகத்துவம் இன்னைக்கு இப்போ இந்த சூழ்நிலையில எப்படி இருக்கு. அஃப்கோர்ஸ் அந்த பூணூல் தான் வந்து இந்தியாவே ஆளுது, இந்து பாசிசம் தான் இந்தியாவை ஆளுது. அந்த வகையில அவங்க வெற்றி பெற்றாலும் அவங்களுடைய வழக்கமான தந்திரங்களை ஒதுக்கிட்டு அம்பேத்கரை ப்ரைஸ் பண்றது, நாராயண குருவை ப்ரைஸ் பண்றது, இஎம்எஸ் நம்பூதிரிப்பாடை ப்ரைஸ் பண்றது அப்படின்னு காந்தியை சுட்டு கொண்டுட்டு அந்த காந்தியே ப்ரைஸ் பண்றதுன்னு அவங்க மாத்திக்கிட்டாங்க அவங்க நடைமுறைகளை. அப்போ அந்த காலத்து டெக்னிக் வராது.
ம்.
அதுலயும் இவர் சொல்லக்கூடிய இவர் பேசின பேச்சு வந்து ஏற்
இப்போ அந்த அதற்கேற்ற மாதிரி புதிய நடைமுறை மாற்றப்படணும் அப்படின்றீங்க.
புதிய நடைமுறைகள் மாற்றப்படணும்.
ம்.
இவர் இவர் ஏற்கனவே பேசினது ஓசியில போறீங்க ஓசியில போறீங்கன்னு. இவர் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் குறைவான சம்பளம் தான் வாங்கிட்டு இருந்தார். இவர் இவர் ஒரு ப்ரொஃபஸரு. இவரை வந்து திராவிட இயக்கம்ன்ற அடிப்படையில் அவரை வந்து மேலே கொண்டு வந்து எல்லாமே கொண்டு வந்து நிற்க வச்சவர் கலைஞர், எல்லாருமே நிற்க வச்சாங்க அவரை. அவரும் அதுக்கான கான்ட்ரிபியூஷன் அவரும் பண்ணார், ஓகே. ஆனால் இவர் வந்து பெண்கள் வந்து இலவசமாக பேருந்துகளில் பயணம் செய்யக்கூடிய அந்த நடைமுறையை ஓசியில போறீங்கன்னு சொல்றதுக்கு நாக்கொழுப்போட உச்சகட்டம் அது. அதே மாதிரி இப்போ வைணவத்தையும் சைவத்தையும் கிண்டல் பண்ணி அந்த காலத்து மேடைகளில் பேசுகிற கதையை இவர் பேசுறாரு. அது பேசுறதுக்கான தேவை வந்து நேரடியாக பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய அந்த உறவை வந்து கேவலமா பேசக்கூடிய ஒரு விஷயத்த அவர் பண்றாரு. அது இல்லாம இன்னைக்கு ஜுடிஷியல் ஆக்டிவிசம் வந்து அதிகமா இருக்கு. நீங்க எதையும் பேசிட்டு ஒதுங்கி போயிட முடியாது. இப்ப முதல்வரை அவதூறாக பேசினாலும் எத்தனை பிஜேபிக்காரங்க கைது செய்யப்படுறாங்க, லைனா கைது செய்யப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க பேசுறதுல எவ்வளவு கவனமா இருக்கணும், உங்க நாக்கு எந்த அளவுக்கு இருக்கணும். அதை தாண்டி ஒரு விதத்துல இருந்து இவர் பேசும்போது அதை வந்து நீதிமன்ற நடவடிக்கைக்குள்ளாக்கும் போது ஏன் அவருடைய கனிமொழியே அதுக்கு கண்டனம் தெரிவிக்கும் போது, கனிமொழி கண்டனம் தெரிவிக்கிறாங்கன்னா ஸ்டாலின் பர்மிஷன் இல்லாமலா தெரிவிப்பாங்க. அப்ப ஸ்டாலினும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அப்போ தலைமையும் கண்டனம் தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவர் அமைச்சராக தொடர்றதுக்கான எந்த விதமான நியாயமான நிரு விஷயமும் இல்லை. அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவியை பறிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அடுத்தது அமைச்சர் பதவி பறிக்கப்படுது. இது எல்லாருக்கும் எச்சரிக்கை. மேடைகள்ல பேசும்பொழுது எந்த அளவுக்கு பேசணும், ஒவ்வொருத்தர் கையிலையும் கேமரா இருக்கு. இன்னைக்கு ரிப்போர்ட்டர் வந்து நீங்களோ நானோ கிடையாது, ஒவ்வொருத்தரும் வந்து ரிப்போர்ட்டர். சமூக வலைத்தளங்கள் வந்து அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம பேசுறது உட்பட அந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்தை சமூக வலைத்தளங்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு யாரோட தவறும் எங்கும் மறைக்கப்படக்கூடிய விஷயங்கள் கிடையாது. எல்லாமே வெளியில வருது, எல்லாமே சமூக வலைத்தளங்களுக்குள்ள வருது, விவாதிக்கப்படுது. சமூக வலைத்தளங்களுக்குள்ள வந்துட்டா அது பெரிய விஷயமானா, ஆமா பெரிய விஷயம், உண்மையிலேயே பெரிய விஷயம். அதுக்கான இம்பேக்ட் வந்து மிக பிரம்மாண்டமாக சமூகத்தில் இருக்கிறது அப்படின்றது வந்து நவீன டிஜிட்டல் மயமான இந்த உலகத்தோட யதார்த்தமா இருக்கு. ஆகவே அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சரி, பொதுவா இப்படி ஒரு மூத்த அமைச்சர் எதிராக மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்தாலும் கூட அதை கையாளக்கூடிய விதம் அப்படின்றது வேற மாதிரி இருக்கும். ஸோ அவரை வந்து அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்கிறதுக்கு முன்னாடி கட்சியினுடைய பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு பிறகு அவரை கொஞ்சம் அவரிடமிருந்து ஒரு மன்னிப்பு கடிதம் வாங்குவது, பொதுவெளியில் அவரிடமிருந்து மன்னிப்பு அவரை கேட்க வைப்பது, இந்த மாதிரியான நடவடிக்கைகளோடு அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை அப்படின்றது முடிவுறும். கடந்த காலங்களில் நடந்த விஷயம். இன்னைக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கப்படுறார் அப்படின்னா ஆஹ் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது வந்து மற்ற அமைச்சர்களுக்கு, மற்ற மூத்த அமைச்சர்கள் இடையில வந்து ஒரு அதிருப்தியை கட்சி மீது ஏற்படுத்தாதா? திமுக அதெல்லாம் யோசிச்சுட்டு தான் செஞ்சாங்களா? என்ன நடந்திருக்கு?
இப்போ senthil balaji மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு திரும்பி மீண்டும் அமைச்சர் ஆயிடுவார். அவருடைய இலாக்காக்கள் வந்து சிவசங்கருக்கும் முத்துசாமிக்கும் தான் அடுக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு பதில் வந்து அரவக்குறிச்சி எம்எல்ஏ இளங்கோ அப்படின்றவர் வந்து மீண்டும் அமைச்சராவார்னு எதிர்பார்க்கப்பட்டது. அது வந்து நிராகரிக்கப்பட்டது. இப்போ வந்து நீங்க பார்த்தீங்கன்னா senthil balaji மேல வந்து நீ அமைச்சரா தொடர்றியா இல்ல சிறைக்கு போறியா, சுதந்திரமான மனுஷனா இருக்கிறியா அப்படின்னு ஓகா கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கான விஷயங்கள் சுப்ரீம் கோர்ட்ல நடந்திருக்கு.
ponmudi அவர்களினுடைய அவருக்கு எதிராக எடுக்கப்பட்ட அந்த நடவடிக்கை,
ponmudi பேசினது மனித நாகரிகத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை அவர் பேசியிருக்கார்.
பேச்சா பேசியிருக்காரு. அதை எப்படி நீங்க விவாதத்துக்குள்ளாக்குவீங்க? அது கேவலமான ஒரு விஷயம், மிக கேவலமான ஒரு விஷயம். அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டால் சரியாயிடுமா? அவரு இது வரைக்கும் அந்த மாதிரி யார் மன்னிப்பு கேட்டிருக்கா? யாரை மன்னிச்சு விட்டுருக்காங்க? இந்த மாதிரிலாம் மன்னிச்சுலாம் விடவே முடியாது. ஸோ இது நடவடிக்கை என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பொதுமக்களுடைய பார்வையிலையும் மற்றவங்க பார்வையிலையும் மிக சரியான நடவடிக்கை.
இப்போ senthil balaji அந்த விஷயத்துக்கு வரும்பொழுது, இப்போ உச்ச நீதிமன்றம் இவ்வளவு கராராக உங்களுக்கு நீங்க வந்து பதவி ஏற்கணும் அப்படின்ற மாதிரி எந்த உத்தரவும் நாங்க பிறப்பிக்கல, உங்களுக்கு பதவி வேணுமா இல்ல சிறைக்கு போறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அதன் அடிப்படையில் அவர் இன்னைக்கு பதவி விலகி இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது senthil balaji அடுத்த கட்டமாக இப்போ senthil balaji இப்ப தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல் வருது, அதற்கு முன்னரே வந்து செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் பதவி கிடைக்கும்னு நீங்க சொல்றீங்க, எதன் அடிப்படையில் அது சாத்தியம்?
நிச்சயமா அது சாத்தியம். ஏன்னா செந்தில் பாலாஜியை வந்து இந்த அளவுக்கு தண்டித்திருக்க, கேள்வி கேட்டிருக்க வேண்டிய தேவை என்பது உச்ச நீதிமன்றத்துக்கு இல்லை. ஆனால் அதை அவங்க கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி அடிப்படையில் இப்போ ரெண்டு மணிக்கு கபில் சிபல் போய் அவங்க ராஜினாமா பண்ணிட்டாருன்ற அறிவிப்பை சமர்ப்பிக்கிறார். அதோட சேர்ந்து அவர் ஒரு பெட்டிஷனும் கொடுக்குறார். குறிப்பாக ஜெயலலிதா வந்து பத்தொம்போது வருஷம் அவங்க குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு கலர் டிவி வழக்கில் பிணையில வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு முதலமைச்சர் ஆகிறாங்க. அந்த அம்மா வந்து அமை முதலமைச்சர் ஆகிறாங்க.
ஆமா,
சரி, அது வந்து பழைய காலகட்டம் ஜெயலலிதாவுடைய கேஸுன்னு வச்சுக்கிட்டா கூட புதிய காலகட்டத்தில் இதே பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் பிஎம்எல்ஏ இந்த சட்டத்தின் பிரகாரம் கைது செய்யப்பட்டு அதே செக்ஷன் டுவெண்ட்டி ஒன் மனித உரிமை சார்ந்த விஷயங்களுக்கு சுதந்திரம் மறுக்கப்படுகிறது, தனி மனித சுதந்திரம் மறுக்கப்படுகிறது என பிணை பெற்ற ஹேமந்த் சோரன் வந்து ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சராக இருக்கார். அஜித் பவார் வந்து மகாராஷ்டிராவுடைய துணை முதலமைச்சராக இருக்கார். ரைட்டுங்களா? இப்போ ஒரு லட்சம் பேருக்கு மேல கவுன்சிலர்ல இருந்து வட்ட செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளர் இருந்து ஒரு ஒரு லட்சம் பேர் மேல வழக்கு இருக்கும் இந்தியா முழுக்க. அவங்க யாரும் பதவியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எப்படி நீதிமன்றத்துக்கு ரைட் இருக்கு? அதே நேரத்தில் நீங்க ஒரு லிஸ்டே சொல்லலாம். இப்போ நீங்க வந்து பிஜேபிக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதே பிஎம்எல்ஏ சட்ட பிரகாரம் தண்டிக்கப்பட்டு வெளியில வந்து அதுக்கப்புறம் பிஜேபிக்கு போன அஜித் பவார் மட்டும் இல்லை, ஹேமந்த் சர்மா, நவீன் ஜிண்டல், சுவேந்து அதிகாரி, டி எம் ரமேஷ், அதுக்கப்புறம் சஞ்சய் சேத், கீதா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்லேருந்து பிஜேபிக்கு போகிறாங்க. பவன் பவாலி இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிஜேபிக்கு போகிறாரு. அதே மாதிரி சஞ்சய் சேத் வந்து எஸ்பிலேருந்து பிஜேபிக்கு போகிறாரு. எஸ்பியில் இருக்கும்போது அவர் மேலே சார்ஜஸ், பிஜேபிக்கு போகும்போது இல்லை. அப்போ you சமாஜ்வாதி பார்ட்டியிலேருந்து.
Samajwadi பார்ட்டியில. ம்
அப்போ கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய பதவிகளை நீங்க பறிப்பீங்களா? ரைட்டுங்களா? அப்போ இது இன்னைக்கு வந்து பெட்டிஷனா வந்து ஃபைல் பண்றாங்க. இன்னைக்கு ஆர்கியூமெண்ட் கூடாது, ரெண்டுல ஒன்று சொல்லுங்கன்னு நீதிமன்றம் சொன்னதுனால கபில் சிபல் வந்து இது ஒரு பெட்டிஷனா போடுறாரு. அதுக்கப்புறம் இதே கொஸ்டினை வச்சு, இதை ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கொஸ்டினா வச்சு திமுக வந்து வழக்கு போட போகுது. ஏன் senthil balaji அமைச்சர் பதவியில இருக்கக்கூடாது? senthil balaji விடுதலை அப்போ அவர் அமைச்சர் பதவியில இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ரைட்டுங்களா? டெல்லி முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு உத்தரவு இருந்தது. அவரும் முதலமைச்சராக வரல. அந்த மாதிரி உத்தரவுகள் எதுவுமே செந்தில் பாலாஜிக்கு போடப்படல. அவர் அமைச்சரவை ப அமைச்சர் பதவியில இருக்காரு. சாட்சிகளை கலைக்கிறாரு இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் என்பது டிஃப்ரெண்ட் கொஸ்டின். ரைட்டுங்களா?
ஓ, அது பற்றி ஏதாவது புகார் இருந்தா அது குறித்து விசாரிக்கலாம்.
ஜெயலலிதா விசாரிக்கலாம்.
ம்.
ஜெயலலிதா வந்து குற்றவாளி வந்து நீதிபதி முன்னால் சொல்லக்கூடிய த்ரீ ஒன் த்ரீ என்கிற சாட்சியத்தை வீட்டில் உட்கார்ந்து ஆன்சர் பண்ணாருன்றதுக்காக தான் அந்த வழக்கு கர்நாடகாவுக்கு மாற்றப்பட்டது. அந்த மாதிரி இவரோட வழக்கு எதுவும் மாற்றப்படல. ரைட்டுங்களா? அந்த எந்த துஷ்பிரயோகமும் நடக்கல.
அப்படியாக எதுவும் துஷ்பிரயோகமும் நடக்கல.
ஒரே ஒருத்தர் வந்து சாட்சி சொல்ல வரலையாம், அதுக்கு காரணம் செந்தில் பாலாஜின்னு ஒரு நுணுக்கமான வாதத்தை மேல வைக்கிறாங்க. செந்தில் பாலாஜியை பார்த்தா பயம்.
அதான் என்னுடைய கேள்வி, senthil balaji இந்த அளவுக்கு டார்கெட் பண்ணப்படுவதற்கு காரணம் என்ன?
காரணம் என்ன? சிம்பிள். அவர் வந்து கொங்கு மண்டலத்துல பதினோரு எம்எல்ஏக்கள் சீட்டு ஜெயிச்ச இடத்துல திமுக ஆட்சி வந்த உடனே அதே கோவை மாநகரில் இருக்கக்கூடிய நூறு வார்டுல தொண்ணூத்தஞ்சு வார்டு திமுக ஜெயிக்குது. பார்லிமெண்ட்ல அண்ணாமலை தோக்குறாரு, முருகன் தோக்குறாரு. கொங்கு மண்டலம் முழுக்க இவரை சிறைக்கு அனுப்புறாங்க. ஏன்? பார்லிமெண்ட் தேர்தலில் நிறைய சீட்டு ஜெயிக்கணுன்றதுக்காக இவரை வந்து எடப்பாடி கால போட்ட கேஸு, ஜெயலலிதா பீரியட்ல நடந்த ஒரு ஊழல், அதை வந்து பெருசா எடுத்து இந்த சவுக்கு மாதிரி ஆட்கள்லாம் பேசுறதை கேட்டால் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அந்த ஊழல், அந்த கண்டக்டர், அந்த நியமனம், இதெல்லாம் இதுவா இல்லையா ஃபெலாக்ஸ் அப்படின்லாம் பேசுவார்ல. அதெல்லாம் அந்த மாதிரிலாம் பேசி ஒரு பர்டிகுலராக ஒரு கேம்பெயின் இவருக்கு எதிராக நடத்தி இவரை வந்து அண்ணாமலை போய் அமித்ஷா கிட்ட செந்தில் பாலாஜியை வந்து கைது செஞ்சால்தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி கைது பண்ணி அவருக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ற அளவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டார் சிறையில. சிறையில இருந்துகிட்டே பார்லிமெண்ட் தொகுதியில ஜெயிச்சார். அப்ப அவர் விடுதலை ஆகி வந்துட்டார். இப்ப அமைச்சரா இருக்காரு. இப்ப சட்டமன்ற தேர்தல் வருது. இவங்களால ஃபேஸ் பண்ண முடியாதாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா
நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அதுல வந்து senthil balaji பொறுப்பில் இருக்கக்கூடாது, வெளியிலே இருக்கக்கூடாது அப்படின்னு மாதிரி யோசிக்கிறாங்களா?
அப்படின்றது தான். ஏங்க ஏன் அண்ணாமலை வான் பண்ணார, நீ ராஜினாமா பண்ணிடு, இல்லைன்னா நீ ஜெயிலுக்கு போயிடுவ.
பாஜக யோசிக்குதா? ம்.
இது அண்ணாமலையோட வார்னிங். அதுக்கேற்ற மாதிரி டாஸ்மாக் வழக்கு ஆயிரம் கோடி ரூபாய் அமலாக்கத்துறை ரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் நடக்குது. ஒரு நாளைக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் கலெக்ஷன் வருது. அங்கே வந்து இவங்களால கண்டுபிடிச்சது பத்து ரூபா பாட்டிலுக்குன்னு சொல்லிட்டு ஆயிரம் கோடி ரூபாய். அதுலேயும் எஃப்ஐஆரை வந்து இவங்க கலெக்ட் பண்ணி போடுறாங்க. அதில் மு முப்பத்தி நாலு எஃப்ஐஆர்ல முப்பது லட்சம் ரூபாய் முறைகேடு வருதுன்னு வழக்கு வருது. அதில் இருபத்தி நாலு எஃப்ஐஆர் தங்கமணி காலத்து எஃப்ஐஆர், admk பீரியட்ல நடந்த எஃப்ஐஆர். பத்து எஃப்ஐஆர் தான் senthil balaji பீரியட்ல முறைகேடு நடந்ததா, விற்பனை முறைகேடு அது முறைகேடுன்னு ஊழியர்கள் மேலே போட்ட வழக்கெல்லாம் சேர்த்து தொகுத்து ஆயிரம் கோடி ரூபாய் வந்து முறைகேடு நடந்ததுன்னு இவங்க சொல்றாங்க. அதை எதிர்த்து இப்போ ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. ஹைகோர்ட் எதிராக தீர்ப்பளிக்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு திமுக அரசு போகுது. ஸோ செந்தில் பாலாஜியை வந்து உள்ள தள்ளணும், மறுபடியும் உள்ள தள்ளணும். அதுக்கான விஷயங்களுக்கு என்னென்ன வகையில ப்ரிப்பேர் ஆகணுமோ பண்ணணும். காரணம், இவங்க அதிமுக பாஜக கூட்டணி வந்து பெரிதாக எதிர்பார்க்கறது வந்து கொங்கு மண்டலம். அங்க வந்து senthil balaji வெளியில இருந்தா பிரச்சனை. இப்ப அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். இந்த பெட்டிஷன்லாம் போடுறாரு, அவர் ஃபைட் பண்றாரு, மறுபடியும் அவர் அமைச்சராக வர்றதுக்கான முயற்சிகள்ல அவர் ஈடுபடுறாரு, அவர் வந்துருவார். இது வந்து இவங்களுக்கு வந்து பெரிய விஷயம். இப்போ நீ அமைச்சர் இல்லைன்னா senthil balaji சொன்னா எஸ்பி கேட்க மாட்டாரா? அமைச்சர் இல்லைன்னா senthil balaji சொன்னா ஐஜி கேட்க மாட்டாரா? அமைச்சர் இல்லைன்னா senthil balaji சொன்னா கலெக்டர் கேட்க மாட்டாரா?
அதுக்கு senthil balaji வெளியில இருக்கணும்ல.
ஆஹ் அதுக்காக தான் அவர் ராஜினாமா பண்ணார். அதுதான் நடந்தது.
ஸோ மற்றொரு வழக்கிலையும் senthil balaji கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
senthil balaji மற்றொரு வழக்குல கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல அந்த அமலாக்கத்துறை டாஸ்மாக் அந்த வழக்குல கைது செய்ய, அதுல senthil balaji மட்டும் இல்ல, அவங்க ஏன் பண்றது வந்து முதலமைச்சர் வரைக்கும் ஏன் பண்றாங்க, ஸ்டாலின் வரைக்கும் ஏன் பண்றாங்க.
ம் ஆமா, டாஸ்மாக் வழக்குல.
மதுபான ஊழல் வழக்குல டெல்லி மாதிரியே சவுக்கு மாதிரி ஆட்கள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க முதலமைச்சர் வரைக்கும். ஸோ இந்த க
அப்ப டெக்னிக்கலா பார்க்க போனா அந்த வழக்கு எடுத்தோம்னா நீங்க சொன்னது மாதிரி கடந்த கால ஆட்சியில இருக்கக்கூடிய தங்கமணி அவர்கள் வரைக்கும் அது நீளணும்ல நடவடிக்கை
நீளணும், நடவடிக்கை நீளணும். தங்கமணி அது எப்படி நடக்கும்?
நடக்குமா அது? ம் அப்ப தங்கமணி மீது கை வைக்காம நேரா செந்தில் பாலாஜியை மட்டும் அவங்க கை வைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
ரைட்டுங்களா? அது வந்து பண்ண கை வைக்க முடியாது.
ஆ
தங்கமணி மேலேயும் கை வைக்கணும்.
ஆ
அதுதான் அந்த வழக்கோட இருக்கக்கூடிய டெக்னிக்கல் இது. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஒரு pool of money is been created in TASMAC. அது வந்து ஒரு சட்டவிரோதமாக ஒரு பணம் வந்து டாஸ்மாக்ல பல விதங்களில் வருது. பாட்டில்கள் வந்து நேரடியாக எக்ஸைஸ் இல்லாமல் விற்கப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. பாட்டில்கள் நேரடியாக எக்ஸைஸ் இல்லாமல் விற்கப்படவே முடியாது. ஏன்னா டாஸ்மாக் விற்பனையாளர்கள்லாம் அண்ணா தொழிற்சங்கத்தில் இருக்கான், டாஸ்மாக் விற்பனையாளர் சிஐடி தொழிற்சங்கத்தில் இருக்கான். அந்த மாதிரி விற்கப்பட விற்கப்படுற ஒரு நிலைமை இருந்துன்னா அவன் போய் ஆந்திரா சரக்கையும் பாண்டிச்சேரி சரக்கையும் விற்றுருவான். டாஸ்மாக் சரக்கை வந்து விற்கணுன்ற தேவையில்லை. ஸோ அந்த முறைகேடுக்கான பாசிபிலிட்டி இல்லை. பட் அவங்க சொல்றது வந்து ஒரு pool of fund is been created. அந்த ஃபண்ட் யாருக்கு போகுது அப்படின்னா அது வந்து முதலமைச்சருக்கு நெருக்கமானவங்களுக்கு போகுது அப்படின்றதான் அவங்களுடைய கேஸோடைய குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டு. ம் ம்
அது ப்ரூஃப் பண்ணும். இது வரைக்கும் ஒரு நூற்றி தொண்ணூறு வழக்குகள் அமலாக்கத்துறை வந்து மோடி வந்து வந்து ஃபைல் ஆயிருக்கு. அதில் ரெண்டு வழக்கில் தான் கன்விக்ஷன் வந்திருக்கு, பாக்கி எந்த வழக்குலையும் கன்விக்ஷன் வரல. இது வந்து பாஜக அரசு வந்து யூஸ் பண்ணுற படை அமலாக்கத்துறை, இதை வச்சு டார்கெட் பண்ணுறாங்க. இன்னும் பல அமைச்சர்கள் மாட்டுவாங்க, திமுகவுக்கு எதிராக வந்து அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. இன்னும் பல அமைச்சர்கள் மாட்டுவாங்க, முதலமைச்சர் வரைக்கும் அவங்க ஏம் பண்ணிட்டு போகிறாங்க. ரைட்டுங்களா? இது வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள்.
ஸோ இதை திமுக எப்படி எதிர்கொள்ளும்னு நினைக்கிறீங்க நீங்க?
சட்ட ரீதியாக எதிர்கொள்ளும். பினராயி விஜயன் குடும்பத்து மேலே கூட தான் போட்டாங்க வழக்கு. என்னாச்சு? பினராயி விஜயன் ஃபேஸ் பண்ணல, அவங்க மகள் மீது கூட வழக்கு போடப்பட்டது, அதை ஃபேஸ் பண்ணல அவங்க. மாதிரி எல்லார் மேலேயும் எல்லா வழக்கையும் எல்லா விதமாகவும் போடுவாங்க. அதெல்லாம் ஒரு நாள் தலைப்பு செய்திகள். அதுக்கப்புறம் புலகாங்கிதப்பட்டு ட்விட்டர்லேயும் இதுலேயும் இருக்கிறவங்க வந்து அதிமுக ஆதரவாளர்கள் புலகாங்கிதப்பட்டு அவங்க வந்து அதை சம பண்ணி போடுவாங்க. அதுக்கு தான் உதவுமே தவிர இன் ரியல் சென்ஸ் உதவே உதவாது. ஸோ இதை வந்து சட்ட ரீதியாக ஃபேஸ் பண்ணாங்க. இப்போ டாஸ்மாக் வழக்கு உயர்நீதிமன்றத்தில் டி டிஸ்மிஸ் ஆச்சு, அவங்க உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க, போயிட்டே இருப்பாங்க. இப்போ கவர்னர் மேலே எவ்வளோ வழக்குகள் போட்டாங்க. இறுதியாக உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தது? ஜனாதிபதியாக இருந்தால் கூட ரெண்டு மாதம் தாண்டா நீ மசோதா வச்சிருக்க முடியும். தீர்ப்பு வந்துதா இல்லையா? ஸோ இந்தியன் ஜுடிஷியரிக்கு சில பவர்ஸ் இருக்கு. எல்லா நேரத்திலையும் எல்லாரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது. சில நேரங்களில் அது வந்து வேற மாதிரி ஆகும். senthil balaji சிறையை விட்டே வெளில வர மாட்டார்னாங்க, அவர் வெளியே வந்தார், அமைச்சராக இவ்வளோ நாள் இருந்தார். இப்போதான் திருப்பியும் அதை கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. இப்போ ரிசைன் பண்ணிட்டாரு, திரும்பவும் வருவார். ஃபைட் பண்ணும், it fight continues. நீ ஒரு பவுட் அடிக்கிற, நான் இன்னொரு பஞ்சு, அவ்வளோதான். மனோ தங்கராஜன் ஒரு புது அமைச்சர் வந்து புது அமைச்சர் வந்து உள்ள வராரு.
ஆமா, புது அமைச்சர் உள்ள வரார். ம் ஏற்கனவே அமைச்சராக இருந்து விலகியவர்.
ஆமா, அதுல வந்து அப்பா அப்பா ஏற்கனவே அமைச்சராக இருந்த அவர் விலகின உடனே கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அமைச்சரே இல்லாத நிலைமை வந்தது. அதனால அப்பாவை வந்து ஓவரா கன்னியாகுமரி மாவட்டத்தில் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. கன்னியாகுமரியும் நெல்லையும் வந்து பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியுடைய ரெண்டாவது களம். அது முதல் களம் கொங்கு, ரெண்டாவது களம் வந்து தென் மாவட்டம். அந்த மாவட்டங்களில் இப்போ ராஜகண்ணப்பனுக்கு ஏன் வனத்துறை கொடுத்துருக்காங்கன்னா, அவர் நெல்லை மாவட்டத்து பொறுப்பு அமைச்சர், அதனால வனத்துறை கொடுத்துருக்காங்க. மனோ தங்கராஜுக்கு அமைச்சரவை பதவி கொடுத்து, ஏன்னா அவர் தான் ஒரே ஒரு எம்எல்ஏ திமுகவுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து. அதனால் அவருக்கு மந்திரி பதவி கொடுத்து அவருக்கு இயல்பான அந்த ஆவின் துறையை கொடுத்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இது முழுக்க முழுக்க தேர்தல் காலத்துக்கான விஷயங்கள். பலர் எம்எல்ஏ ஆவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து ஒரு பாதி பேர் ஊருக்கே போல அமைச்சர்கள் இங்கேயே தங்கியிருந்தாங்க. ஐபிலாம் வந்து வந்தே பாரத்தில் டிக்கெட் போட்டு கேன்சல் பண்ணாரு, ஐபிக்கு ஏதாவது கொடுக்க போகிறாங்கன்னு. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அதிருப்தியிலேயே இருந்தார், அவருக்கு ஏதாவது கொடுக்க போகிறாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க பிஜேபியை மீன் பண்ணி வந்த விஷயம். பொன்முடினாலும்
பிஜேபி அதிமுக கூட்டணியை எதிர்கொள்வர் கொள்வதை கருத்தில் கொண்டு எடுத்த எடுக்க எடுக்கப்பட்ட முடிவு.
கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்ட நடவடிக்கை தான் இந்த அமைச்சரவை மாற்றம்.
ம்.
இதுல ரொம்ப ஷ்ரூடா அதுக்கேற்ற அதுக்கு மட்டும் தன்னுடைய எனர்ஜியை செலவு பண்ணி அதுக்கு மட்டும் சில விஷயங்களை பண்ணி மு க ஸ்டாலின் டீல் பண்ணியிருக்கார்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.